Welcome back G fam, how are you all and அஸ்ஸலாமு அலைக்கும் and good morning. So தாடி கூட ஷேவ் பண்ண முடியாத அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிஸியாக நம்மளோட ஷெட்யூல் போயிட்டுருக்கு. இந்த காலையில் 4 டு மதியம் 3 வரைக்கும்ன்ற அந்த ஒரு ஷெட்யூல் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஓடிட்டுருக்கு. என்னால் சரியாக வீடியோஸ் எடுக்க முடியல. Work pressure, some personal pressure, பிரச்சனைகள்லாம் வந்து ஓடிட்டு இருக்கிறதால எல்லாம் ரெண்டுக்கும் நடுவில் மாட்டிக்கிட்டு என்னால் ஒர்க்கும் வந்து பார்த்திங்கன்னா சரியாக பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை. ஓகே, ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் ரெகுலராக நான் வீடியோஸ் கொடுக்க பார்க்குறேன். ஆஸ் அ சவுதி அரேபியாவில் ஒரு ஃபுட்டு டெலிவரியோட ஒர்க் எப்படி போய்கிட்டு இருக்கு, அதில் இருக்கிற ப்ரோஸ் அண்ட் கான்ஸ்னால் என்ன அப்படின்றது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் டீட்டெயில்டாக எடுத்து போட்டுட்டு இருக்கிறோம். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு சப்போர்ட் பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஷார்ட்ஸும் சுத்தமாக போட முடியல, அது என்ன பண்ணுறதுனே ஒன்றும் புரியல. இல்லை ஷார்ட்ஸு எடிட்டர் யாராவது கிடைச்சாங்கனாலும் பரவாயில்ல, ஆனால் கிடைச்சானாலும் பரவாயில்லன்னு யோசிக்கிறோம். ஆனால் அமௌண்ட்டும் பிரச்சனையாக இருக்குது, ரொம்ப ஹெவியாக கேட்குறாங்க. ஒரு 2000 3000 4000 ரூபாய்க்குள்ளே யாராவது ஷார்ட்ஸ் எடிட் பண்ணி தரேன் ப்ரோ அப்படின்னு சொன்னால் கூட ஓகே தான். பட் எடிட் பண்ணுறதுக்கு ஆளும் இருக்கிறாங்க, என்னால் ஷார்ட்ஸ் எடுக்கவும் முடியல. ஸோ இந்த மாதிரி பல சிக்கல்களில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து சிக்கிட்டு இருக்கிறதால ரொம்ப பிரச்சனையாக இருக்குது. ஸோ let's பார்ப்போம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா நான்
கைஸ் ரியலி சாரி, நடுவில் மம்மி காலிங்கு, அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் கட் ஆகிடுச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காலையிலே எடுத்தாச்சு. ஆக்சுவலாக எத்தனை ஆர்டர் ஓட்டியிருக்கோம்? 3 தான் ஓட்டியிருக்கேன். இதுதான் இன்றைக்கி. ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளி சனிக்கிழமை இன்றைக்கி, அதனால் எல்லாம் படுத்து தூங்கிட்டு இருக்காங்க, மெதுவாக தான் வருவாங்க. பட் நம்ம என்ன பண்ணுறது, நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷெட்யூல் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுபடி நம்ம ஓட்டி தான் ஆகணும் அப்படின்றதால ஸோ நம்மளோட டியூட்டி வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூ பண்ணலான்னு இருக்கோம். அண்ட் வீடியோ எந்த அளவுக்கு நல்லா ரெகுலராக போட முடியும் அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு வந்து தெரியல. பட் இன்டர்நெட்டுக்கு, நெட்டுக்கு, டேட்டாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ அது ஓகே ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம வந்து அதுக்கப்புறம் ரெகுலராக போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா. ஸோ அதுதான், மற்றபடி வேறு எதுவுமே இல்லை. கீப் சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் வேறு என்ன இருக்குது, வாங்க இப்படியே டே எல்லாம் எப்படி போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துட்டு இருப்போம். அப்படியே நம்ம நடக்கிற வேலையும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூ பண்ணுவோம் ஜி ஃபேம். ஓகேவா, வாங்க போகலாம்.
வந்திருக்கிறது எங்கே இருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷவர்மா ஹவுஸ். ஸோ இந்த பக்கம் இப்போ வண்டியை நம்ம பார்க் பண்ணிவிட்டு அப்படியே அந்த பக்கம் போய் எடுத்துக்கலாம். இந்த பக்கம் நிழல்லே பார்க் பண்ணிவிடுவோம், என்னத்துக்கு வெயிலில் போய் விட்டுக்கிட்டு. ஏன்னா இப்போ நிழல் ஈஸியாக அவைலபிலிட்டி ஆயிடுச்சு, அதனால் ஓகே. அதுவும் இல்லாமல் இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் 1 வீக்கெல்லாம் வெயில் போட்டு கொளுத்தி எடுக்குதுங்க. இந்த ஒரு 5 நாளாக அடிச்சு அல்டிமேட் பண்ணுது. அப்படி வெயிலில் நிற்கும்போது சுடுறது நல்லாவே தெரியுது. இன்னொரு 5 நிமிஷம் நின்னா அந்த இடம் வெந்துருமோ அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுதுங்க. என்ன பண்ணுறது, முதல்ல ஏசி ஆஃப் பண்ணிட்டு வண்டி ஆஃப் பண்ணிட்டு போயிட்டு ஆர்டர் போய் கலெக்ட் பண்ணிட்டு வருவோம். வாங்க போகலாம் ஜி ஃபேம். கைஸ், ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா 6 ஆர்டர் வந்து நம்ம இப்போ கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஸோ 6th order complete பண்ணிவிட்டு அப்படியே ஆர்டருக்காக தான் வெயிட் பண்ணுறோம். ஸோ இப்போதைக்கு எதுவும் வரல. எங்கே அப்படின்னா ஷவர்மா ஹவுஸ் இருக்குல்ல, ஸோ அதுக்கு முன்னாடி தான் நிற்கிறோம். செகண்ட் லாஸ்ட் ஆர்டர் இங்கேருந்து எடுத்துன்னு போனால் அப்புறம் அங்கேருந்து வேறு ஆர்டர் முடிச்சுட்டு சம்திங் அப்படியே இப்போ உட்காந்துருக்கோம். எதுக்கு போட்டுக்கிட்டு அப்படியே வண்டியில் ஏசி போட்டுக்கிட்டு இந்த பக்கமே நம்ம வந்து உட்காந்து இருக்கிறோம். அப்படியே இந்த பக்கம் என்ன வந்து, ஆமாம், செவர்லெட் கமரான் போட்டிருக்கு பாருங்கள், கமாரோ, ஆமாம். ஸோ எஸ், உட்காந்துருக்குறோம். நீங்களும் ரியாத்தில் இல்லைனா எங்கே நீங்கள் டெலிவரி ஓட்டினாலும் சரி, உங்களுக்கு ஆர்டர் கொஞ்சம் டல்லாக இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு எப்போ ஃபீல் ஆச்சுனாலும் சரி, உடனடியாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கான்னு பாருங்கள். அதுக்கப்புறம் டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. ஃபேமஸான ஹோட்டலு அந்த மாதிரி இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நான் வந்து மூவ் பண்ணி போனீங்க அப்படின்னா அந்த இடத்துல கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணும் பட்சத்தில் நமக்கு கிடைக்கும். புதுசாக இருக்கவங்களுக்கு சொல்கிறேன், பழசுக்கு ஆல்ரெடி என்னென்ன டெக்னிக் எப்படி யூஸ் பண்ணணும்னு உங்களுக்கு தெரியும். அப்படியும் இந்த இடத்துல இப்போ எனக்கு வரல அப்படின்னா வேறு ஏரியா தான் இப்படி மாற்றி மாற்றி எங்கேனாச்சும் நம்ம போகணும். ஸோ let's try. உக்காந்துருக்கோம், வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். கைஸ், கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் கழிச்சு ஒரு 40 நிமிஷத்துக்கிட்ட ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். ஹாஃப் அன் ஹவர் 40 நிமிஷம் கிட்ட மாதிரி ஆயிருக்கும். இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா 7வது ஆர்டரே நம்மளுக்கு வந்திருக்கு. எக்ஸிட் 10 கிட்ட வந்தாலும் இப்போ நம்ம ஓடணும் எடுத்துக்கிட்டு. ஸோ வாங்க, பக்கம் தான், ரொம்ப தூரம்லாம் கிடையாது. ஸோ எடுத்துகிட்டு இப்போ இதை கம்ப்ளீட் பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கோம். சில சமயம் இப்படி தான் பண்ணோம். Because இன்றைக்கி வியாழக்கிழமைங்கிறதால எல்லாம் லேட்டாக தூங்கிட்டு தான் நேற்று வெள்ளிக்கிழமை விடிய விடிய வந்து பார்த்தீங்கன்னா பார்ட்டி அது இதுன்னு சொல்லிட்டு எல்லாம் ஃபன் பண்ணிவிட்டு வந்திருப்பாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா லேட்டாக எந்திரிச்சு மெதுவாக ஆர்டர் போடுவாங்க. ஸோ இனிமேல் தான் ஆர்டர் பிடிக்க அப்படியே ஆரம்பிக்கும், சூடு பிடிக்க ஆரம்பிக்கும். அப்படியே பார்த்து இப்போ நம்ம இந்த ரோடை மட்டும் அப்படியே கிராஸ் பண்ணி அந்தாண்ட எப்படியாச்சும் மெயின் ரோட்டை பிடிக்கணும் நம்ம. ஸோ வாங்க இப்போ நம்ம போயிட்டு பிடிச்சிட்டு பர்கரைசர்லேருந்து ஆக்சுவலாக வந்திருக்கு. 4.2 கிலோமீட்டர் காட்டுது. என்னடா இது, அவ்வளோ தூரமாகவா இருக்கிறோம்? ஸோ வாங்க, 4.2 கிலோமீட்டர். புது மாடல் ஸ்விஃப்ட்டு பாருங்கள். கொய்யால் அதையும் விட்டு வைக்கல, எல்லாம் டெலிவரி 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 தான். நம்ம ஊருக்காரங்களாம் பார்க்கும்போது அவங்களுக்கு காண்டா, என்னடா எதை எடுத்தாலும் டெலிவரியில் போட்டு வச்சுருக்கீங்க. இப்போ நம்ம ஊரில் இது உண்டாய் அவுரா, ஆனால் இங்கே கிராண்ட் i10 போட்டு வச்சுருக்காங்க. ஆனால் அவுரா இது. ஸோ நம்ம ஊரில் இந்தியாவில் லான்ச் பண்ணது அவுரான்ற நேமில். ஒரு ஒரு கண்ட்ரிலையும் ஒரு ஒரு மாதிரி லான்ச் பண்ணி விட்டு அதோட பையர்ஸை வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஸ்பாயில், அவங்களோட என்ன சொல்கிறது, அப்படி டிப்ரெஷனில் போட்டுடுறாங்க கண்டபடி லான்ச் பண்ணி. பட் ஓகே, நம்ம ஊருக்குள்ளே அந்த மாதிரி லான்ச் ஆகல, அது வரைக்கும் சந்தோஷம். ஸோ எனிவே, ஸோ வாங்க கிளம்புவோம். அதேமாரி நிறைய பேருக்கு டவுட் இருக்கலாம், என்னாச்சு இவன் காரோட பிஸ்னஸ், கார் பிஸ்னஸ்லாம் பண்ணானே போனானே அதெல்லாம் என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இப்போதைக்கு தற்சமயம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டாப் பண்ணி வச்சிருக்கோம். கஸ்டமர் பேமெண்ட் கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு வண்டி எடுத்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ நிறைய பேர் வந்து இப்போது என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வெறும் விசாரிக்கிறாங்க, எடுக்க மாட்டுறாங்க. நான் அதனாலே வந்து பார்த்தீங்கன்னா குரூப்பில் கார் அப்டேட் பண்ணுறதே இல்லை, வாங்குற மாதிரியே பேசுகிறாங்க. இந்த ஒரே நிமிஷம் வந்துடுறான் சார் கேட்டுட்டு அப்படின்னு சொல்லிட்டு அத்தோட போயிடுறாங்க. ரிட்டன் மெசேஜ் கூட அவங்கள்ட்ட வந்து ரிப்ளை வராது. ஸோ நம்மளே காரை கையில் வச்சுக்கிட்டு அது யாருக்கு வேணுமோ அவங்க வாங்கிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஐடியா நம்ம பேசஸ். இன்னொரு 2 மந்த்தில் அகைன் நம்ம கார் வாங்க ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். காரை வாங்கிட்டு நம்ம வந்து மறுபடியும் சேல் பண்ணுவோம். ஸோ அதுதான் இப்போதைக்கு நம்மளுடைய இருக்கிற ஒரு பிளான். சக்ஸஸ்ஃபுல்லாக அதை நம்ம பண்ணி முடிப்போம். ஓகேவா? இப்போதைக்கு வாங்க இதை போய்ட்டு நம்ம டெலிவரி பண்ணுவோம். அகெயின் நம்ம கார்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இறக்க ஆரம்பிக்கலாம். நிறைய பேர் டெல்லி கார் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நம்ம ஆரம்பித்ததுக்கு அப்புறமும் நிறைய பேர்த்த நம்ம பார்த்தாச்சு. பட் நம்ம அதை ப்ராப்பராக பண்ணலை. ஏன்னா நம்மளுக்கு கமிட்மெண்ட்ஸ் ஜாஸ்தி. சவுதியும் வரணும், அங்கேயும் நம்ம ஒரு ஆள் செட் பண்ணி போடணும். அங்கே ஒரு ஆள் செட் பண்ணி வச்சுருந்தோம். பட் அவர் வந்து சரிப்பட்டு வரல. அதனால் அவரை நம்பி எந்த ஒரு பிஸ்னஸும் பண்ண முடியாது அப்படின்ற ஒரு விஷயத்தால், பண்ண முடியாது அப்படிங்க மீன்ஸ் அவங்களால ஹேண்டில் பண்ண முடியல. அவங்களுக்கு அவங்களோட பர்சனல் ஒர்க்கும் நிறையா இருக்குது. ஸோ அப்புறம் எங்கே நம்ம ஒர்க்கை பார்ப்பாங்க. அதனால் நம்ம வந்து இப்போ இழுக்கல அவங்கள நடுவில். அதனால் இப்போ நம்மளே மறுபடியும் அகைன் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா. ஸோ let's என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொஞ்சம் பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். இன்னும் ஒரு 2 to 3 மந்த்ஸில் அகைன் நம்ம காரை வாங்கி சேல்ஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம்.
வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு இப்போ 10வது ஆர்டர், சாரி 9வது ஆர்டர் வந்து பார்த்திங்கன்னா வந்திருக்கு. Shawarma house, which is
Near by me. ஆனால் ஒரே ஒரு ஆர்டர் தான் வந்திருக்கு. ரெண்டு ஒன்றா வந்துருச்சுன்னா தூக்கிட்டு போயிருந்துருக்கலாம். சரி, எனிவே இப்போ அப்படியே பள்ளத்தாக்கில் விட்டு எக்ஸிட் 10ல் இருக்கும் நம்ம. இப்போது எக்ஸிட் 10ல் இருக்கிற ஷவர்மா ஹவுஸ்லேருந்து தான் வந்திருக்கு. அவன் வண்டியோடு தான் நீ உள்ளே போகணும் அப்படிமா. ஏன்னா இடமும் அவ்வளோ பெருசு. அதனால் இப்போ அழகாக அப்படியே கீழே போவோம். ஸோ போயிட்டு ஆர்டர் பிக்கப் பண்ணிட்டு வருவோம். ஒன்று தான் கொடுத்துருக்காங்க. பக்கத்தில் தான் ஜஸ்ட்டு 2.5 கிலோமீட்டர் காட்டுது. கொடுத்துட்டு கம்ப்ளீட் பண்ணுவோம். ஸோ இன்றைக்கி எத்தனை ஆர்டர் முடியுதுன்னு தெரியல. நேற்று ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நான் அகைன் நான் லீவ் போட்டேன். ஆனால் நான் வண்டி ஓட்டினேன். லீவ் போட்டிருக்கேன், ஆனால் ஓட்டியிருக்கேன். புரிஞ்ச பிஸ்தா சொல்லிடுறேன் விடுங்க. என்னத்துக்கு நம்ம சஸ்பென்ஸு, முக்கியமான சஸ்பென்ஸாக இருக்கும். நான் லீவ் போட்டுட்டேன். ஆனால் எனக்கு பதிலாக என்னோட ஐடியா வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து அண்ணன் ஓட்டிகிட்டு இருந்தார். ஸோ அதனால தான் அவர் ஒரு 19 ஆர்டர் ஓட்டினார். ஸோ நம்ம ரெஸ்ட் எடுத்துட்டோம். ஸோ இப்போ அகைன் நான் ஓட்டியிருக்கேன். இப்போ நான் ஒரு 20 ஆர்டர் கம்ப்ளீட் பண்ணிட்டு வீட்டுக்கு போயிடுவேன். அதுக்கப்புறம் அண்ணன் வந்து மீதி அவர் கண்டினியூ பண்ணுவார். அவர் எவ்வளோ ஓட்டுறாரோ ஒரு ஆர்டருக்கு 10 ரியால் கணக்கு வச்சு அவர் எடுத்துப்பார் கைஸ். ஸோ இப்போ நம்ம இந்த பள்ளத்தாக்குலே இறங்க ஆரம்பிப்போம். உள்ளுக்குள்ளே போவோம். உள்ளே போனால் நெட்வொர்க் வேறு வராது. இருங்க, இங்கேயே நான் அரைவ் டு மர்ச்சன்ட்டுன்னு சொல்லி கொடுத்துட்றேன். உள்ளே போனால் பெரிய தலைவலி. எஸ், நான் உள்ள நெட்வொர்க் இருக்காதுல்ல, அதுதான் ஒரு பெரிய இஷ்யூ. ஸோ இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா உள்ளே வந்தாச்சு. பார்த்துக்குங்க, ஷவர்மா ஹவுஸுக்கு கீழே மேலே அவ்வளோ பெரிய ஷவர்மா ஹவுஸ். அப்போ நினச்சி பாருங்கள், இவ்வளோ பெரிய பார்க்கிங் அண்டர் கிரவுண்டில் இருக்குன்னா கூட்டங்க. சவுதினாலே ஷவர்மா ஹவுஸில் ஷவர்மா ஹவுஸ் ரொம்ப ஃபேமஸ்ஸு. ஷவர்மானா சவுதியில் ரொம்ப ஃபேமஸ். அதாவது இந்த ஷவர்மா ஹவுஸ், இந்த கடை ஷவர்மா பொதுவாகவே எல்லோரும் சாப்பிடுவாங்க நிறையா. இது நல்லாவே ரொம்ப கொஞ்சம் ஃபேமஸ் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்படியே வண்டி இங்கே பார்க் பண்ணிவிட்டு அங்கே போய் முட்டி மோதிட்டு இப்போ எப்படியா வாங்கிட்டு வந்துடுவோம் ஆர்டர். வாங்க.
ஸோ ரோலி வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம இப்போ கரெக்டாக 13வது ஆர்டர் அக்செப்ட் பண்ணியாச்சுங்க. மணியும் வந்து பார்த்தீங்கன்னா 1 ஆயிடுச்சு. இன்னும் நம்மக்கிட்ட 2 ஹவர்ஸ் இருக்குங்க. ஸோ இந்த 2 ஹவர்ஸில் இன்னும் 7 ஆர்டர் நம்மளால் அடிக்க முடியுமா அப்படின்னு சொல்லி தெரியல. ஏன்னா நம்ம 20 தான் டார்கெட் வச்சு சுற்றிட்டு இருக்கோன்றது உங்களுக்கு தெரியும். ஸோ 20 டார்கெட் அப்படிங்கிறத விட நம்ம 2 lakhs எப்படியாவது ஏர்ன் பண்ணி காட்டுறோம் அப்படின்னு சொல்லி நம்ம சேலஞ்சும் போட்டிருக்கோம். வீடியோ ரெகுலராக வரலனாலும் இவன் சேலஞ்சை விட்டுருவான் அப்படி இப்படின்லாம் என்றைக்குமே நினச்சிடாதீங்க. அதை சக்ஸஸ்ஃபுல் பண்ணாமல் விட மாட்டேன் அப்படின்ற அந்த ஒரு இதுதான் ஒரு இதோட ஓடிக்கிட்டு இருக்கேன். ஸோ பார்ப்போம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ எக்ஸிட் 10லேயே தான் இப்போ வரைக்கும் சுற்றிட்டு இருக்கிறோம். ஸோ இன்றைக்கி எந்த ஒன்றும் பெருசாக பிரச்சனை பண்ணுற மாதிரிலாம் எதுவும் ஓட்டலை. அப்படியே தான் நார்மலாக ஓடிட்டு இருக்க வண்டி. பார்க்கலாம் என்ன தான் பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு 13வது கொண்டு போயிட்டுருக்கோம். எந்த அளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக நம்மளால் பண்ண முடியுதுன்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் ரூம் டூர் உங்கள்கிட்ட காட்டுறேன்னு சொல்லியிருந்தேன். ஸோ நான் ரூம் டூர் வந்து உங்களுக்கு நான் காட்டுறேன். ஆக்சுவலாக ரூம் காட்டிட்டேன்னு நினைக்கிறேன், பார்க்குறேன். வாங்க போகலாம் இப்போ நம்ம. கைஸ் ஒரு வழியா ஓ ஆர்டர் போட்டுட்டாங்கோ. ஆர்டர் ரயான் 3 கிலோமீட்டருக்கு போட்டுட்டாங்கோ. அக்செப்ட்டு. ஸ்டார்பக்ஸ் ஓ தான் இந்த எண்டில் தாங்க இருக்குது. சொல்கிற அப்படி பற்றி சொல்லலை, இந்த எண்டில் தான் இருக்குன்னு. கைஸ் 18வது ஆர்டர் வந்து நம்ம இப்போ அக்செப்ட் பண்ணியிருக்கோம். If I am not wrong this is 18ன்னு நினைக்கிறேன். எஸ், 18வது வந்து பார்த்திங்கன்னா அக்செப்ட் பண்ணியிருக்கோம். இந்த இங்கே ஸ்டார்பக்ஸ் இந்த டர்னிங்கில் தான் இருக்குது. அங்கேருந்து 3 கிலோமீட்டர் 18வது கம்ப்ளீட் பண்ணுவோம். அண்ட் மணி ஆல்சோ வந்து பார்த்திங்கன்னா 2:40 ஆயிடுச்சு. இன்னும் 20 மினிட்ஸில் நம்மளோட டியூட்டி முடியுது. பட் நமக்கு தேவை 20 ஆர்டர். ஸோ அது முடிக்காமல் நம்ம போகக்கூடாதுன்றதால நம்ம இப்போ ஓட்டி கொண்டு இருக்கிறோம். ஸோ வாங்க இப்போ நேராக போய்ட்டு ஓட்டுவோம். ஆனால் பசிக்குதோ அன்றைக்கி இன்றைக்கி கப்சா சாப்பிடணும்னு ஆசையாக இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி கப்சா ஆட்சி நாக் அவுட் பண்ணுவோம். வாங்க போகலாம்.
ஓகே, இன்றைக்கி எந்த ஒரு குறைச்சலும் இல்லாமல் அவ்வளோவா பெருசாக ரொம்ப டிஸ்டர்பன்ஸ்லாம் பண்ணாமல் டீசெண்டாக இன்றைக்கி நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓட்டம் கொடுத்துருக்காங்க. உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குப்பா. போப்பா போப்பா போப்பா, நான் உன் இடத்துக்கு தான் போகிறேன், ஸ்டார் பக்ஸுக்கு தான் போகிறேன் நானுமே, நீ பதறாதே. கைஸ், வண்டி இந்த பக்கமே பார்க்கிங்கில் போட்டுருவோம். ஏன்னா இப்போது ஆல்ரெடி நம்ம ஒரு அவார்டு வாங்கி வச்சுருக்கோம் 75 ரியாலுக்கு நோ பார்க்கிங்னு சொல்லிட்டு. அது எப்படி வருது பாருங்க, நோ பார்க்கிங்னு சொல்லி டீசெண்டாக போட்டால் கூட பிரச்சனை இல்லை, இல்லீகல் பார்க்கிங் அப்படின்னு போட்டு வச்சிருக்காங்க. அண்ட் இன்னொரு விஷயம், இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எப்படியாவது தாடி ஷேவ் பண்ணி ஆகணும். அப்படியே தூக்கத்துலேயும் இப்போ அரைக்குறையாக டியூட்டி பார்த்துக்கிட்டோம், இப்படியே நம்ம பிஸியாக போயிட்டுருக்கோம். வாங்க கூட ஒன்று போயிட்டு இப்போ கம்ப்ளீட் பண்ணிட்டு வரலாம். ஜிஃபேம்ஸ் ஒரு வழியாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம 19 ஆர்டர் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். அண்ட் மணி வந்து பார்த்திங்கன்னா 3:30 மணி ஆயிருக்கு. இன்னும் ஓட்டணும்னா இன்றைக்கி நைட்டுக்குள்ளே 30 ஆர்டர் கூட நம்மளால் அசால்ட்டாக அடிக்க முடியும் இன்றைக்கி. பட் பசின்னு ஒன்று இருக்குது. அண்ட் அண்ணா வந்து பார்த்திங்கன்னா இதுக்கப்புறம் அவர் கண்டினியூ பண்ணி ஓட்டுவார். Because அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கம்பெனிலேருந்து ஐடி கிடைக்கல. ஐடி கிடைக்காதனால கொஞ்சம் இஷ்யூவாக இருக்குது. அதனால் சரி நான் சும்மா இருக்கிறதுக்கு நீ ஓட்டி முடிச்ச உடனே வா, நான் ஓட்டிகிட்டு வரேன், அது எவ்வளோ வருதோ எனக்கு சேலரியில் கொடுத்துரு அப்படின்னாங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். ஸோ நம்மளோட டார்கெட் என்னவாக இருந்துச்சு, 20 தான். இப்போதைக்கு அந்த டார்கெட்டை நம்ம அச்சீவ் பண்ணுவோம். ஏன்னா இந்த மாதம் கொஞ்சம் அலைச்சல் அப்படி இப்படின்றதால கூட கொஞ்சம் டிலே ஆயிருக்கு நம்ம அச்சீவ் பண்ணுறதுல. அவமா இல்லைன்னு கூட தெரில. இன்னும் 18 12 நாள் சம்திங் எவ்வளோ இருக்குது. 1ஆம் தேதியோட தான் நமக்கு தெரியும் எத்தனை ஆர்டர் ஓட்டியிருக்கோம் அப்படின்னு. ஸோ பார்க்கலாம் என்ன இதுன்னு சொல்லிட்டு. பட் இப்போதைக்கு ஃபஸ்ட்டு போவோம். இப்போ எங்கே போகிறோம் அப்படின்னா நேராக சாப்பிட்றதுக்காக தான் போகிறோம். ஏன்னா இப்போதைக்கு 19 தான் கம்ப்ளீட் ஆயிருக்கு. இன்னும் ஒன்று மட்டும் பண்ணிவிட்டு அப்புறம் போயிடுவோம். இல்லை மூடி இல்லைன்னா டேரெக்டாக கிளம்பி போயிட வேண்டியதான். ஒரு ஆர்டர் அவ்வளோ பெரிய இஷ்யூஸ்லாம் இல்லை. ஸோ பார்த்துக்கலாம் எது எப்படியோ. இப்போதைக்கு சாப்பிட போகலாம். நல்லா பசிக்குது. நல்லா சாப்பிட்டுட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு அப்புறம் அகெயின் நம்ம we will continue our duty. ஓகேவா? வாங்க ஜிஃபேம் கிளம்புவோம். ஜிஃபேம் என்னடா ஒரு பாக்ஸுக்குள்ளே உட்காந்துருக்கான்னு சொல்லிட்டு பார்க்குறீங்களா? ஸோ நத்திங், சாப்பிட உட்காந்தாச்சு. கப்ஸாக தான் சாப்பிட வந்திருக்கோம். அண்டு எத்தனை ஆர்டர் ஓட்டினேன் அப்படிங்கிறதையும் இன்றைக்கி உங்களுக்கு நான் காட்டுறேன். நான் ப்ரூஃபோடு காமிச்சா தான் நம்ம நம்புவாங்க. பார்த்தீங்களா, இன்றைக்கி டேட்டுக்கு வந்து 19 ஓட்டியிருக்கோம். டோட்டல் வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் நம்ம எவ்வளோ ஓட்டியிருக்கோம் அப்படின்றத பார்ப்போம். 335 ஆர்டர் ஓட்டியிருக்கோம். ரிஜெக்டட் ஆர்டர் வந்து பார்த்திங்கன்னா 3 ஆர்டர், 350 ஆர்டரில் 3 ஆர்டர் ரிஜெக்ட் பண்ணியிருக்கேன். ஒரே ஒரு கேன்சல் ஆர்டர். இந்த கேன்சல் மட்டும் ஒன்று ஞாபகம் இருக்குது. ரிஜெக்டில் ஒன்றே ஒன்று தான் எனக்கு ஞாபகம் இருக்குது. ஆனால் அது எப்படி ஆச்சு அப்படின்றது எனக்கு தெரியவில்லை. மீதி 2 இது என்ன கணக்கில் இது வந்திருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. வம்படியாக அவங்களே போட்டு வச்சுருக்கானுங்க. எஸ், நம்ம சாப்பாடு வந்து விட்டது. வாங்க முதல்ல சாப்பிடுவோம் உட்காந்துட்டு. எப்பா fam, so this is our dish. இதுக்கு பேர் கூசான்னு சொல்லுவாங்க. இதுக்கு பேர் ரெட் சில்லி. இதுக்கு பேர் வந்து எலுமிச்சம்பழம். இப்போ இந்த எலுமிச்சம்பழத்தை சுற்றிக்கும் புழிஞ்சு விட்டு ஒரு அடி அடிக்க போகிறோம். 17 ரியாலுக்கு ஒரு ஒர்த்தானது தான். அடிக்கடி இந்த கடையிலேருந்து ஆர்டர் எடுத்திருக்கேன். அதனால தான் இந்த கடையில் சாப்பிட்லான்னு ட்ரை பண்ணேன். ஸோ இப்போ சாப்பிட்டுட்டு கிளம்புவோம்.
ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ நம்ம கிளம்பியாச்சு. எங்கடா அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 20வது ஆர்டர் எடுத்துக்கிட்டு. ஸோ லொக்கேஷன் போடவே இல்லை பாருங்கள். டைரக்ஷன் கொடுங்கோ. இது லார்ஜ் ஆர்டருங்க, ஒரு 5 ரியால் கிடைக்கும் நேரத்தோட கொண்டு போய் கொடுத்தா.
This is my last order, 20 order complete, task complete. இப்போ அண்ணன்ட்ட கொடுப்போம், அவர் அவருக்கு ஓட்டிப்பார். ஐயோ, எந்த பக்கம்ப்பா இது? யூட்டன் அடிக்கணும், யூட்டன் அடிக்கணும், யூட்டன் அடிக்கணும். ஓடு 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 ஓடு. எஸ், வந்தாச்சு. கிட்ட கொஞ்சம் டிராஃபிக் தெரியுது. எப்படியோ மேனேஜ் பண்ணி ஓடிட்டோம்னா நல்லாயிருக்கும். வாங்க, 6 கிலோமீட்டர் தான், 12 நிமிஷம், 12 நிமிஷம் தான், பக்கம் தான். வாங்க, நேராக நம்ம ஏரியா பக்கம் தான் போகுது. அப்படியே போயிட்டு இதை கொடுத்துட்டு அப்படியே நம்ம வீட்டுக்கும் போகிறதுக்கு நம்மளுக்கு வந்து டைம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். டெலிவரி பாயாக வரணும்னு ஆசைப்பட்றவங்க தாராளமாக வாங்க. இன்றைக்கி கூட வந்து பார்த்திங்கன்னா நிறைய, இன்றைக்கி கூட ஒருத்தர் விசாரிச்சார், நான் ஆல்ரெடி சவுதியில் இருக்கிறேன் ப்ரோ, இத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்லாம் இருக்குது போகுது, ஸோ நெக்ஸ்ட் மந்தில் போல் நான் கிளம்பலான்னு இருக்கேன், பட் இப்போ உங்களை மாதிரி நானும் டெலிவரியில் வரணும், ஸோ என்ன மாதிரி ப்ரொசீஜர் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறாங்க. நம்மளும் ப்ரொசீஜர் சொல்லிட்டு தான் இருக்கிறோம். ஏன்னா ஆசாத் விசாலாம் இன்றைக்கி ரேட்டெல்லாம் ரொம்ப ஏறிடுச்சு. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு சவுதிக்காரன் விசா கொடுத்து நம்மளை வெளியே விடணும்னா 13,000 ரியால் வந்து பார்த்திங்கன்னா செலவாகுது. 13,000 ரியால் நம்ம வைக்கணும். எதுக்கு? விசாக்கு மட்டும். அந்த விசா கொடுத்ததுக்கப்புறம் இந்தியாவில் நடக்கிற செலவு, விஎஃப்எஸ், மெடிக்கல், ஃப்ளைட் டிக்கெட்டு அதெல்லாம் நம்ம பண்ணிக்கணும். அது இல்லாமல் தனியாக. அண்ட் அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா 13,000 ரியாலுக்கு நம்மளுக்கு விசா கொடுப்பாங்க, இக்காமா அடிச்சு கொடுப்பாங்க. இங்கே வந்ததுக்கப்புறம் இருக்கிற மெடிக்கல், ஸோ இந்த மாதிரி செலவுகளில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்ததுக்கப்புறம் இருக்கிற செலவுகளை அவங்க பார்த்துப்பாங்க. லைசன்ஸ் நம்ம காஸ்ட்டில் மேபி எடுத்துக்கணும். ஸோ அதுக்கப்புறம் இயர்லி ஒன்ஸு ஃபஸ்ட்டு மட்டும்தான் நம்மளுக்கு வந்து காஸ்ட் அதிகம். Because வக்காலாவுக்கே 2400 ரியால், 2600 ரியால் சம்திங் வக்காலாவுக்கே போகுது. அதாவது விசா இங்கேருந்து அனுப்புறதுக்கே. அதனால தான். அதுக்கப்புறம் கஃபீல் கொஞ்சம் காசு எடுத்துப்பாப்புல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மீதி விசாவுக்கு பணத்தை கட்டி நம்மளுக்கு எடுத்து கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் வருஷம் வருஷம் வந்து பார்த்துட்டிங்கன்னா 4500 ரியாலேருந்து ஒரு 5000 ரியாலுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நம்ம பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இது ஒரு கதை, ஓகேவா? ஸோ இதுதான் ப்ரொசீஜர் ஆக்சுவலாக. பார்ப்போம் என்ன இதுன்னு. ஸோ இப்போதைக்கு அடிச்சு நாக் அவுட் பண்ணிட்டு நம்ம இந்த டெலிவரியை போய் கம்ப்ளீட் பண்ணிட்டு வரலாம். G fam, let's go.
Okay, so literally வந்து பார்த்தீங்கன்னா 20 ஆர்டர் கம்ப்ளீட் பண்ணிட்டு நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக ரூமுக்கு வந்தாச்சு. ஸோ இப்போது ரெஸ்ட் எடுக்க வேண்டியதான், வீடியோ எடிட் பண்ண வேண்டியதான், அண்ட் உங்களுக்கு அப்லோட் பண்ணி கொடுக்க வேண்டியதான். As it is daily delivery video பார்க்கணுன்றவங்க மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் எங்கங்க எவ்வளோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பண்ணுங்க சொல்லிருக்கணும், டிக்ரீஸ் தாங்க ஆகிட்டு இருக்கு. நிறைய பேர் அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிருக்கு. இது வரைக்கும் பல்லாயிரக்கணக்கான பேர், 4-5,000 பேர்கிட்ட அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்க, ஏன்னு தெரில. எனிவே, பிடிச்சவங்க பார்க்க போகிறாங்க, பிடிக்கலையா அவங்களுக்கு தேவையில்லாத விஷயங்கள் இருக்குது அப்படிங்கக்குள்ளே அவங்க வந்து கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிவிடுவாங்க. அது அவங்க மேலே தப்பு கிடையாது. எனிவே பார்த்துக்கலாம். மீண்டும் ஒரு அடுத்த நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Tata, bye bye, love you all, good bye. Sorry sorry sorry, good bye சொல்லக்கூடாது, பை.